ஒரு டீ கேட்டு ஒரு மணி நேரம் ஆகுது. அந்த ஒரு அஞ்சு நிமிஷத்து வேலைக்கு இந்தா இந்தான்னு நீயும் நேரத்தை கடத்திக்கிட்டு அந்த போன்லயே கிடக்குற. இப்ப வந்தேன் போனுக்கு இல்ல எங்க பறக்குதுன்னு பாத்துக்க. நானும் இப்ப ஒரு மணி நேரமா போனா போட்டுன்னு பொறுமையா சொல்லிக்கிட்டு இருந்தா நீ ஓவரா பண்ணிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும். அடி வெளுத்துப்படும் தெரிஞ்சுக்கங்க.
எக்கா பொறுமையா சொல்லுங்க, ஏன் பிள்ளைங்கிட்ட இப்படி கத்தனா எப்படி வேலை செய்வாளுங்க அவளுங்க?
அவங்களா அவங்க கத்தனா கூட எறம மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி அசர மாட்டாங்க. நம்மளே கொண்டு போய் வித்துவிட்டு போயிடுவாளுங்க. அப்பேற்பட்ட ஆளுங்க அவளுங்க. ஏ சோனி, அம்மா அண்ணாரத்துல இருந்து கத்திட்டே இருக்கிறல. நானும் காலையில பாத்திரம் கழுவுனேன், துணியை காய வச்சேன். நீ சும்மாவே தானே இருக்கிற. எந்திரிச்சதுல இருந்து போனை பார்த்துக்கிட்டு போய் வச்சு தொலைங்க. ஏன் என் உயிரே எடுக்கிறீங்க ரெண்டு பேரும்? இது நல்ல கதையா இருக்க. துணி நீயே காய வச்ச, நல்லா ஏமாத்திட்ட. நான் தானே காய வச்சேன், நீயே போய் வை போ. எனக்கும் காஃபி வை. காஃபி வச்சு உன் வாயில கொண்டாந்து ஊத்துறேன் இரு. ஏய், நீ ஒண்ணும் வாயிலெல்லாம் ஊத்த வேணாம், கையில கூட எனக்கே குடிச்சிட்டு தெரியும். வந்துட்டா பெரிய இவ மாதிரி வாயில ஊத்துறாளாம். நீ போ நான் பொண்ணு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்க, ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. எவளாச்சும் ஒருத்தி போய் இப்ப டீ வச்சு எடுத்துட்டு வரல, எனக்கு மண்டை வலிக்கிற மாதிரி இருக்குது டீ குடிக்கிறதுனால. இந்த டீ வைக்கிற வேலையை தவிர வேற என்ன வேலை செய்றீங்க ரெண்டு பேரும்? வேலை வச்சதும் செஞ்சா அவங்க மண்டையில இருக்கிற கிரீடம் இறங்கி போயிருமா என்னமோ தெரியல. தா அஞ்சு நிமிஷம் கழிச்சு போறேன், தா பத்து நிமிஷம் கழிச்சு போறேன், அரை மணி நேரம் கழிச்சு போறேன். ஒரு வேலை வச்சா உடனே செய்யற பழக்கம் இல்ல. ஏட்டி சந்தி, அம்மா தான் தலைவலிக்குங்கிறாள்ல, போய் வச்சு கொடுத்தாதான் தொலையாண்டி. சும்மாவே தானே உட்காந்துட்டு இருக்கிற, ஒரு வேலை செய்றியா நீ? எனக்கு வேலை வைக்கிற வேலை வச்சுக்காத, எனக்கு எப்ப வைக்கணும்னு தெரியும். பெரியவ மாதிரி நீலாம் எனக்கு ஒன்றும் வேலை வைக்காத. வந்து நெளிச்சுக்கிட்டு தான் எக்ஸசைஸ் பண்றாளாம். காலையில தூங்கி எடுத்து எந்திரிச்சதும் பண்ண வேண்டியது மட்ட மத்தியானத்துல பண்ணிட்டு இருக்கிறா. ஆளும் மண்டையும் பாரு, வேலையை ஏமாத்துறதுக்கே வந்துடுறா ஒருத்தி. நான் தான் அப்படி குழம்பு வாசம் அடிச்சது என்னம்மா சோறு அப்படின்னு போய் கிச்சன்ல நிக்கிறேன்னா நிக்கிறல்ல, அப்ப நீ தான் வச்சு கொடுக்கணும் போ. ஆமா, ஆக்கின சோறு ஃபுல்லா நானே தானே மொத்தத்தையும் வலிச்சு வலிச்சு நக்கிறேன். நீலாம் திங்கிறதே இல்ல பாரு, நாய் மாதிரி மோந்து மோந்து தானே பாத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா ஒரு குண்டா சட்டி சார ஊத்தி கிளாஸ்ல குடிக்கிறீல்ல, அப்ப நல்லா இருக்கா? அது ரசம் வச்சுட்டா போதும். அம்மா எனக்கு ஒரு கிளாஸ்ல ரசம் ஊத்து அப்படின்னு ஊத்திட்டு குடிக்கிறீல்ல. அப்ப எக்ஸசைஸ் பண்றேன் வெங்காயம் பண்றேன்னு என் முன்னாடி படுத்து நெளிச்சிட்டு இருக்காத, எட்டி மூஞ்சிலே உதச்சுவிடும், பேசாம ஓடி போயிரு. எனக்கு கோவமா வருது உன்னை பார்த்தாவே. ஏன் உனக்கு என்னத்த நோவுது? நான் வீட்டுல எக்ஸசைஸ் பண்ணுவேன், அப்படியே வீடு உனக்குன்னு எழுதி வச்சுக்குதோ? ஆளை பாரு, வந்துட்டு அப்படியே இவன் முன்னாடி இருக்க கூடாதான். நான் முன்னாடி இருப்பேன், பின்னாடி இருப்பேன், எங்க வேணாலும் இருப்பேன். என் வீடு உனக்கு என்ன போகுது?
ஏ பிள்ளைகளா, உங்க அம்மாவும் மாங்கு மாங்குன்னு வேலை செய்யுதில்ல, ஒரு டீ தண்ணி போட்டு கொடுத்தா தான் என்ன குறைஞ்சா பாருங்க. லீவ்ல சும்மாவே தானே இருக்கிறீங்க, ஒரு டீ தண்ணி போடுறதுக்கு இந்த ரெண்டு பேரும் இந்த சண்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
இவங்கெல்லாம் வாயில பேசினா வேலைக்கு ஆக மாட்டாங்க நெட்டமல்லி. இப்ப கை பேசும்போது ரெண்டு பேரும் பறந்துக்கிட்டு போய் என்ன வேலை எப்படி நடக்குதுன்னு மட்டும் பாரு. இன்னும் அஞ்சே நிமிஷத்துல. இப்ப சந்தி அம்மா கோவமாயிட்டாலும் பிறகு ரெண்டு பேத்தையும் அடி வெளுத்து போய் வச்சுதான் தொலையேன். அப்படியே உட்காந்து திரட்டி தட்டி முழிச்சுக்கிட்டு இருக்க, சும்மா தானே இருக்க. என்ன இப்போ எழுதுவா செய்யல படிக்க செய்யறியா? நீ சொல்லி எனக்கு வேலை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நான் எப்ப செய்யறேன்னு அப்ப செஞ்சுக்கிறேன். நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டு வாயை பொத்திக்கிட்டு இரு. அவ்வளவு அக்கறையா இருந்துச்சுன்னா நீ போய் வச்சுட்டு வந்து குடு. வர்ற கோபத்துக்கு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருங்க. இன்னும் ரெண்டே நிமிஷத்துல என்ன என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. நானும் சரி போனா போட்டோம், அரியா பிள்ளைங்க ஏதோ ரெண்டு நாள் தானே லீவ்ல இருக்கிறாங்க, ரொம்ப மிரட்டக்கூடாதுன்னு பார்த்தா நீங்க தலைக்கு மேல எல்லாம் ஏறி உக்காந்துக்கிறேங்கிறீங்க. செல்லம் கொடுத்து கொடுத்து ரொம்ப கெட்டு போயிட்டீங்க. இனிமே கை மட்டும் தான் பேச போகுது உங்ககிட்ட. இருமா போய் தொலைகிறேன். என்னையே தான் எப்படியும் மிரட்டி கரட்டி வேலை வாங்குவீங்க எனக்கு தெரியும். செல்லம் அவளை மட்டும் ஒன்றும் சொல்லிவிடாத, என்கிட்டயே தான் உன் கோவத்தெல்லாம் காட்டுவ. அவளை நல்லா வச்சு கொஞ்சிக்கிட்டே இரு. லீவ்ல இருந்துட்டா போதும் டீ டீ டீன்னு என் உயிரை எடுக்க வேண்டியது. வச்சுட்டு வந்து தொலைகிற இரு, கத்தாத. பாப்பாப்பா இவளுங்கிட்ட ஒரு டீ வாங்கி குடிக்கிறதுக்குள்ள உயிர் போய் உயிர் வருது.